சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம நமஸ்கார பயிற்சியை படுக்கையில படுத்திருக்கும் போது எந்திருக்கும் போது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அதாவது இது எதுக்காக இப்படி பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தா நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு தான். இன்னைக்கு நமக்கு காலம்பரை எந்திருந்தோம்னா ஏதோ ஒரு விழாவுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்ப என்ன ஆகும், நாம நமஸ்காரம் செய்யறத தவிர்த்துருவோம், ஆசன பயிற்சிகள் செய்யறத தவிர்த்துருவோம். அப்படி நீங்க தவிர்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முறையை நான் வழிவகுத்தேன். இதுக்கு பேரு வாழ்வியல் யோகம் அப்படின்னு நாங்க பேர் வச்சிருக்கோம். அது எப்படி அந்த வாழ்வியல் யோகத்துல நமஸ்கார பயிற்சியை படுக்கையிலிருந்து எந்திருக்கும் போதே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த படுக்கையிலிருந்து எந்திருக்கும் போது அப்படிங்கிறதே அது ரெண்டு நிலையான படுக்கைன்னு சொல்லலாம். அதாவது தரையில் படுத்த நிலை, கட்டிலில் படுத்த நிலை. இன்னைக்கு இதுல கட்டில்ல படுத்திருந்தா எப்படி எந்திருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இதுல இன்னொரு சூட்சுமத்தையும் நாம புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணா அதனுடைய சக்தி 4 மணி நேரம் இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு வேலையையும் செய்யறதுக்கு முன்னால நமஸ்காரம் பண்ணு, நமஸ்காரம் பண்ணு அப்படிம்பாங்க. இந்த உண்மையை உணர்ந்த நாம் இன்று முதல் நமஸ்காரம் செய்து நம் ஆரோக்கியத்தை பரிபூரணமாக பாதுகாத்துக் கொள்வோம். இப்ப கட்டில்ல படுத்திருந்தா எப்படி நமஸ்கார முறையில எந்திரிக்கலாங்கிறத பயிற்சி முறையா பார்ப்போம். கட்டில்ல இது மாதிரி நம்ம படுத்திருக்கோம். ஏதோ ஒரு பாய்ச்சல்ல வலது பக்கமாவோ இல்ல இடது பக்கமாவோ இல்ல மல்லாந்தோ குப்புறக்கையோ ஏதோ ஒரு நிலையில நாம படுத்திருக்கோம். இப்ப முதல்ல என்ன பண்ணணும்னா, நாம படுக்கையை விட்டு எந்திருக்கணும் அப்படின்னு நினைச்ச உடனேயே குப்புறப்படுத்த நிலைக்கு போகணும். முதல் ஸ்டெப் என்ன பண்ணணும், குப்புறப்படுத்த நிலைக்கு போய் நல்லா கையை விரிச்சு காலை நீட்டி உடம்ப நல்லா சோம்பல் முறிக்கணும். இதை படுத்த நிலை தாடாசனம் கூட சொல்லலாம். காலை நல்லா அகட்டி, கையை அகட்டி, தலையை இடது பக்கம் திருப்புறேன், திரும்ப வலது பக்கம் திருப்புறேன். இந்த தலையை திருப்புறத உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த கையை கீழே வச்சு காமிக்கிறேன். நீங்க உடனே ஒரு கையை கீழே வைக்கக்கூடாது, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த இப்படி திருப்புறேன்.
அதே மாதிரி இந்த பக்கம் திருப்புறேன். மீண்டும் சொல்றேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் ஒரு கையை நான் கீழே வச்சிருக்கேன், நீங்க ஒரு கையை கீழே வச்சிடக்கூடாது. ரெண்டு கையும் இப்படி மேலே வச்சு தலையை இப்படி திருப்புறோம். இது முதல் ஸ்டெப். இது தாடாசனம், படுத்த நிலை தாடாசனம். அடுத்தது புஜங்காசனம். அந்த கையை மார்பு கிட்ட கொண்டு வந்து நல்லா அப்படி தூக்குறோம், அப்பர் பார்ட்ட புஜங்காசனம். அடுத்து என்ன பண்றோம்? மகாமுத்ரா. அப்படி மண்டி போட்டு படுக்கிறோம். இது மகாமுத்ரா. அதுக்கப்புறம் அப்படியே மெதுவா அமர்ந்த நிலைக்கு வரோம், வஜ்ராசனம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? மெதுவா உடம்ப நகட்டி காலை முன்னால அப்படி கட்டில தொங்க போட்டுக்கிறோம். அப்படி தொங்க போட்டுட்டு கொஞ்ச நேரம் உடம்ப அஸ்வாசப்படுத்திக்கணும், உடனே எந்திருக்க கூடாது. மெதுவா கையை ஊண்டி அப்படி முன்னால குனிகிறோம். இது பாதஹஸ்தாசனம். அதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்றோம்? எந்திருந்து நின்று கையை அப்படி மேல தூக்குறோம். அப்படி தூக்கி காலை அகட்டி வச்சிருக்கணும். கையை அப்படி முறிச்சு சோம்பல் முறிக்கிற மாதிரி பண்றோம், தாடாசனம். இந்த நிலையில நாம படுக்கையை விட்டு எந்திருந்தா, படுக்கையில இருந்து எந்திருந்தா நம் உடல் ஆரோக்கியமானது 4 மணி நேரத்திற்கு சீராக பாதுகாக்கப்படும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இன்று முதல் இதே போல் நமஸ்கார பயிற்சி முறையில் படுக்கையை விட்டு எழுந்து நம் நேரத்தையும் மிச்சப்படுத்தி நம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொள்வோம். நாளை தரையில் படுத்திருந்தால் எப்படி எழுந்திருக்க வேண்டும் நமஸ்கார பயிற்சி முறையில் என்பதை விரிவாக காண்போம். சந்தோஷம்.